வணக்கம். நான் ராதிகா கேசவன், திருமதி ராதிகா கேசவன், பாஜக மூத்த உறுப்பினர். R S S நூற்றாண்டு விழாவின் துவக்கமாக சாலியமங்கலம் மகரஜோதி ஐயப்பன் கோவிலில் பூஜை செய்யும் திரு ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு ஐயப்பன் கோவிலுக்கு வேண்டிய பூஜை பொருட்களும் அவருக்கு பொன்னாடை போர்த்தியும் கௌரவிக்கப்பட்டது.
திரு ராதிகா கேசவன் அவர்கள் எனக்கு பூஜை பொருட்களை அன்புடன் திரு R S S.
ஆ அப்படியே எடுத்துக்கோங்க, வாங்கிக்கோங்க.
என்ன சுமாராக எடுப்பா. ஆமாம், நீ வாண்டிக்கு ஏதோ.
இதை இதை கையில் அப்படியே வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது அக்ஷதை எல்லாமே கொடுத்துருக்கேன், ஃபுல் சரி. ஆ, இதான் கங்கை ஜலம் கொடுப்பாங்க. மேலிடத்துலேருந்து கங்கை ஜலம் எடுத்து கொடுக்கணும் கொடுங்கன்னு சொல்லி வந்தது. நான் அதுக்காக ஸ்பெஷலாக எடுத்துன்னு வந்து செயல்பட்டு இன்னிலேருந்து ஆரம்பிச்சாதான் எடுக்க முடியும். எனக்கு நிறையா இருக்குது எனக்கு வேலை, அதனால நான் பின்னாடி செய்கிறேன். ஆரம்பிச்சிட்டேன் முன்னாடி நல்ல நாள்.
உள்ள வா ராஜா, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
உள்ள வரலாம், உள்ள வாங்க. பார்த்து பார்த்து கீழே அது மெயின், அதுக்காக தான் நான் இங்கே இருக்கிறேன்.
எல்லாரும் வரைக்கும் வெளில.
போற்றி போடுவோம். இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, திருவையாறா போற்றி போற்றி.
முரளி
எல்லாம் உள்ள இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தால் நமது திருவையார் தர்மபுர ஆதீனம் அவருடைய அனுகிரகத்தில் ஆட்சி பொறுப்பில் அமைந்துள்ள திருவையார் தர்மசம்வர்த்தனி அம்பாள் சமேத பஞ்சநதீஸ்வரர் சுவாமிக்கு தை மாதம் இருபத்தி ஓராம் தேதி கும்பாபிஷேகம் செய்வதாக தீர்மானிக்கப்பட்டு திருப்பணி நடந்து கும்பாபிஷேக வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பக்த கோடிகள் யாவரும் கலந்து கொண்டு அந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பித்து கொடுக்கலாம். அதனுடைய முன்னோடியாக கல்யாணபுரம் பாரதிய ஜனதாவுடைய மூத்த உறுப்பினர் ராதிகா அவர்கள் இந்த பாரத தேசத்தில் ஓடக்கூடிய புண்ணிய நதியாம் கங்கா நதி தீர்த்தத்தை ஆல்கொண்டேஸ்வர பெருமானுக்கு இன்று சமர்ப்பணம் பண்ணுகிறார்கள். நதி சோத்திரம் பிரபஜாமி சர்வ பாப பிரணாசினி பாகீரதி வாரணாசி யமுனா சரஸ்வதி.
பல்குனி துரோண பத்ராசா நர்மதா கண்டகி ததா கயா பிரயாக சரயு திரிவேணி மணிகர்ணிகா கிருஷ்ணவேணி பீமநதி கௌதமி பாபநாசினி அவிநாசி வயோ கங்கா துங்கபத்ரா மலாபகா காவேரி சிந்து கபிலா தாமிரபரணி ஹரித்முகா பம்பாதீரம் துதிபதி காளஹஸ்தி மகாநதி கன்னியாகுமரி வேதபுரி காஷ்மீரம் சித்திரகூடகம் ஸ்வேதாரண்யம் சிவ பஞ்சநதம் கௌரி மாயூர தர்சனம் ராஜாவனஞ்ச ஸ்ரீவாஞ்சியம் காசி கஷேத்திர சமான சடுகு கங்கே ஜமுனை தீவா கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதம்.
உங்கள் சௌகரியத்துக்கு வச்சுக்கோங்க. அதை அப்படியே வாங்கி வச்சுக்கோங்க. அது அதை கீழே வச்சு இப்படி வைக்கலாமா? எல்லாரும் இப்படி வாங்க. நீங்களும் வாங்க, நான் அனுப்புகிறேன். நீங்களும் பேசலாமா? எல்லோருக்கும் மாலை வணக்கம். R S S நூற்றாண்டு விழா வாழ்த்துக்களை எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். R S S Rashtriya Swayam Sevak நம்மளுடைய நாட்டிற்காக தன்னலம் கருதாமல் தானாக முன்வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் சேவை செய்யறது தான் R S S Rashtriya Swayam சேவக்னு. இந்த ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக்ங்கிறத வந்து கேசவ பலிராம் ஹெட்கேவார் மற்றும் வீர சர்வாக்கர் பலர் இதன் இயக்கத்தை செப்டம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி விஜயதசமி அன்றைக்கு ஆரம்பிச்சாங்க. இந்த வர இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் இருபத்தி ஏழு வந்து நூற்றாண்டு விழா ஆரம்பம். இந்த நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சைவ சைவ வைஷ்ணவ பூசாரிகள் பூஜை செய்யும் கிராம கோவில்களுக்கு கங்கை நீருடன் பூஜை பொருட்களும் மகர சங்கராந்தி ஹிந்து பொங்கல் பண்டிகை அன்று அபிஷேகம் செய்வதற்காக வழங்கப்படுகிறது. மீண்டும் எல்லோருக்கும் R S S நூற்றாண்டு விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவது டி எஸ் ராதிகா கேசவன், பாஜக மூத்த உறுப்பினர் மற்றும் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர வைர விழா ஆண்டு மாநில பொறுப்பாளர், கல்யாணபுரம், திருவையார் வட்டம், தஞ்சை மாவட்டம். நன்றி, வணக்கம்.
இது எங்கள் சாருடைய இது டீச்சராக இருக்காங்க. உங்கள் பெருமாள் இல்லாமல் இருக்கும்.
இது வந்து உங்களுக்கு கங்கை ஜலம், விஜய கங்கை ஜலம். நீங்கள் வந்து இது வந்து நான் மகர சங்கராந்திக்காக கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். வேறு பாத்திரத்தில் மாற்றின்னு இருக்கோம். மண்கலயத்தில் அந்த பாரம்பரியத்துக்காக கொண்டு வந்திருக்கேன். மண்கலயத்தில் மாற்றிட்டு நீங்கள் உங்களுக்கு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு சௌகரியப்பட்ட நாள் சொன்னாலும் இருபத்தி ஏழு விஜயதசமி அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம உருவாக்கின அந்த R S S உடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சைவ வைணவ பூசாரிகள் கோவில்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறோம். அதை இன்னைக்கு நல்ல நாளாக இருக்குன்னு ஆரம்பிச்சிட்டேன்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
வாங்கி அப்படியே வாங்கி அடுத்து உங்களுக்கு பெருமாள் முன்னாடி.
அது
இல்லை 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 அது சார், அது இது கிடையாது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி,
இது மூலவர் தான் இருக்கும். உற்சவர் எடுக்கலாம்.
அவ்வளோதான். மண் பாத்திரங்கிறதுனால